நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது UGTRB BRTE இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவலாக, நீதிமன்றமானது இரண்டு வார காலம், சரிங்களா, இரண்டு வார காலம் வந்து இடைக்கால தடையான விதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில டிஆர்பியினுடைய அடுத்த நடவடிக்கை என்ன, இந்த தேர்வை குறித்த ஒரு முழுமையான தகவல், அடுத்த ப்ராசஸ் எப்படி இருக்கும், அதுதான் இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஸோ தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. முதல்ல இந்த தேர்வு எழுதி இந்த வழக்கானது எதை நோக்கி போகிறது, அது மட்டும் இல்லாம இந்த தேர்வுல ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன. இந்த UGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இங்கிலீஷ் பாடம் தான். ஸோ மற்ற பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்கள் யாருமே வழக்கு என்பது தொடுக்கல. ஸோ இனிமே தொடுக்கிறாங்களா இல்லை அதனுடைய முறை என்ன என்பது தெரியல. இது வரைக்கும் இங்கிலீஷ் பாடத்திற்கு இதுல பதிமூன்று வினாக்கள் வந்து தவறாகவும் பனிரெண்டு வினாக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஒன்றுக்கு மேற்பட்ட விடை குறிப்பும் இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து வினாக்கள் உங்களுக்கு கேட்கக்கூடிய நூற்று ஐம்பது கொஸ்டின்ல இருபத்தி ஐந்து கொஸ்டின் தவறானது. ஸோ இந்த தவறான கொஸ்டினை வச்சு எப்படி தகுதியான ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடியும்? ஸோ இதுதான் முதல் கேள்வியாக இருக்கக்கூடியது. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இதுல எங்களுக்கு திருப்திகரம் இல்லை என்பது ஒரு சார் ஆசிரியருடைய கருத்து. சோ வழக்கு தொடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய கருத்தானது TRB வெளியிட்டுள்ள இறுதி விடை குறிப்பு, ஃபைனல் ஆன்சர் கீ, இறுதி விடை குறிப்புல என்ன செஞ்சிருக்கிறாங்க, நிறைய வினாக்கள் இன்னியும் தவறாக இருக்குது, அதை வந்து அனலைஸ் பண்ணாம உங்களுக்கு ரிசல்ட் வெளியிட்டு அந்த ரிசல்ட் அடிப்படையில அந்த விடை குறிப்பின் அடிப்படையில் ஆசிரியர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்பட்டு பணி நியமனம் வழங்க போறாங்க. இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் கமிட்டியை வச்சு கொஸ்டினை ஃபுல்லா அனலைஸ் பண்ணி ரீ ரிசல்ட் வெளியிடணும்ங்கிறது ஒரு சாரர் ஆசிரியருடைய கருத்து. இன்னி மொத சொன்ன ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரீ எக்ஸாம் வைக்கணும், தகுதியான ஆசிரியர்களை எப்படி நீங்க தேர்வு செய்வீங்க, ரீ எக்ஸாம் வைக்கணும். வழக்கு தொடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய கருத்தானது எங்களுக்கு ரீ ரிசல்ட் வெளியிடணும், எல்லா கொஸ்டினையும் அனலைஸ் பண்ணி. TRB இரண்டு வார காலத்திற்குள் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் மதுரை கிளையானது உத்தரவு பிறப்பிட்டு அது வரைக்கும் இந்த செயல்பாடுகளுக்கு இடைக்கால தடையானது விதித்திருக்கிறாங்க. இருந்தாலும் TRB நேற்று, அதாவது ஜூன் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சிவில வந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட ஆசிரியர்கள், சரிங்களா, சிவி லிஸ்ட் கொடுத்து ஒரு சில காரணங்கள்னால உங்களுக்கு அவர்கள் வர முடியாமல் போய் சில பேருக்கு வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் இருந்திருக்கும், சில பேருக்கு தகவல் தெரிந்திருக்காது, சில பேருக்கு அவர் வீட்டுல ஒரு தவிர்க்க முடியாத காரணம் இருந்திருக்கும். ஸோ நிறைய தகவல்கள் வந்து காரணமாக ஆசிரியர்கள் போகாம இருப்பவர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அந்த வாய்ப்பானது ஜூன் ஏழாம் தேதி ஆசிரியர்களுக்கு சிவி விடுபட்ட ஆசிரியர்களுக்கு TRB அதனுடைய ப்ராசஸ நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்குது. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்கள், மற்ற பாடமாக இருக்கக்கூடியது தமிழ்ல ஆரம்பிச்சு கடைசியில இருக்கக்கூடிய ஜியாகிரபி வரைக்கும் மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இதை குறித்து பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கான பணி என்பது உறுதி. ஸோ ஆங்கில பாடத்தை பொறுத்த வரைக்கும் ரீ எக்ஸாம் என்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. டிஆர்பியோட பதில் என்பது ரீ எக்ஸாமிற்கான வாய்ப்பு என்பது இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் கிடைக்கல. ஸோ இதே போல சூழ்நிலையில ரீ எக்ஸாமிற்கான வாய்ப்பு இருக்காது. இருக்கக்கூடிய விடை குறிப்பை சரி செய்து ஆசிரியர்கள் வந்து என்ன செய்யறாங்க, கொடுத்திருக்கக்கூடிய அப்செக்ஷன் ட்ராக்கர்ல கொடுத்து கேட்டிருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது கொஸ்டினையும் சரிபார்த்து, சரிங்களா, உங்களுக்கு நூத்தி ஐம்பது கொஸ்டினை சரிபார்த்து அதற்கான ரிசல்ட் ரீ ரிசல்ட் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதுவுமே வந்து எத்தனை வினாக்கள், அது டிஆர்பியோட எக்ஸ்பர்ட் கமிட்டி கரெக்டா உங்களுக்கு கொஸ்டின் அனலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதற்கான ஆதாரத்தையும் TRB வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்வாங்க, கோர்ட்ல கொடுத்துருவாங்க. ஸோ ரெண்டு வழிமுறை தான். ஒன்னு ரீ எக்ஸாமிற்கு வாய்ப்பு கிடையாது, உங்களுக்கு சிவி லிஸ்ட் போனவங்க பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன செய்யலாம், ரீ வேல்யூஷன் பண்ணி கீயை வந்து ரீ அனலைஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அது TRB ஏற்கனவே சரி பார்த்துருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற பட்சத்துல அவங்க அதற்கான ஆதாரத்தை கொடுப்பாங்க. அதிகபட்சம் ஒரு இரண்டு வார காலங்கள்ல இதை குறித்த தகவல்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு பிறகு அங்கிட்டு ஒரு எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வார காலம் தடை கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள TRB வந்து அவங்களுடைய ப்ராசஸ் சொல்லி அப்புறம் அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து அந்த ப்ராசஸ் நடைபெறுவதற்கு எப்படி இன்னியும் ஒரு மாத காலங்கள் ஆகும் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆகவே மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஆங்கில பாடத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிலவரம். TRB அடுத்தடுத்த நடவடிக்கைகளை அவர்கள் நினைச்சாங்க, இதை அடிப்படையாக வச்சுதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால பயப்பட வேண்டியதில்லை என்பதை ஆசிரியர்களுக்கு நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சோ இதனுடைய பணி நியமனம் என்பது இனியும் நாள் கடந்து செல்லும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.